Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோட சில நிமிடங்கள். இன்றைக்கி என்ன தலைப்பு பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் உருவாக்கும் ராஜ்யத்தின் ராஜா நீங்கள் தான். இதுதாங்க தலைப்பு. வாங்க பார்க்கலாம். இப்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது இல்லைங்களா? அந்த வாழ்க்கையில் அவங்கவுங்களே அதுக்கு வந்து ராஜாவாக வாழ்கிறோமா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் தான் இந்த வீடியோ இருக்க போகுது. வாங்க பார்க்கலாம். இப்போது ஒரு பிரபலமானவங்களை நீங்கள் வந்து கவனத்தில் எடுத்துக்கங்க. நாங்கள் யார் பேரையும் குறிப்பிட்டு சொல்லலை. அது வந்து ஒரு சினிமா துறையை சேர்ந்தவராக இருக்கலாம், அல்லது விளையாட்டுத்துறையை சேர்ந்தவராக இருக்கலாம், ஒரு அரசியல்வாதியாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு பெரிய அதிகாரியாக இருக்கலாம். நீங்கள் அப்படி யாரை வேணாலும் நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கங்களேன். அவங்கள வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க வந்து ராஜாவாக இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக ராஜாவாக இருக்காங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய அந்த ராஜ்யத்தை உருவாக்குனது அவங்களே. அவங்க உருவாக்குன ராஜ்யத்துக்கு அவங்க ராஜாவாக வாழ்கிறதுனால தான் நமக்கெல்லாம் அடையாளம் தெரியற மாதிரி அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் வந்து ஒரு ராஜ்யம்தான் அப்படிங்கிறது தான் நம்ம நம்பணும். நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து நம்ம ராஜ்யமாக வாழ்கிறோமா, நம்ம அந்த ராஜ்யத்தில் ராஜாவாக இருக்கோமா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. இதில் குறிப்பிட்டு பேசணும்னு கேட்டால், நீங்கள் ஒரு தலைவர் எடுத்துக்கிறீங்க, ஒரு நடிகர் எடுத்துக்கிறீங்க, அல்லது ஏதாவது ஒரு துறையில் இப்போ வந்து ஒரு விளையாட்டுத்துறைன்னு எடுத்துக்கிறோன்னு வச்சுங்களேன். உங்களுக்கு அந்த விளையாட்டு ரொம்ப பிடிக்குது. அந்த விளையாட்டை நீங்கள் நேரில் பார்க்கலாம், அல்லது வந்து நீங்கள் தொலைக்காட்சியில் பார்க்குறீங்கன்னு வச்சுங்களேன். நீங்கள் தொலைக்காட்சியில் அவருடைய விளையாட்டை பார்த்துட்டு நீங்கள் கை தட்டுறீங்க, ஆரவாரம் பண்ணுறீங்க, நீங்கள் கொண்டாடுறீங்க. ஆனால் அந்த நீங்கள் கொண்டாடுறது கை தட்டுறதெல்லாம் அவரோட அந்த விளையாட்டு வீரருடைய காதுக்கு போக போகிறதே இல்லை. நீங்கள் இன்னார் தான் கொண்டாடுறீங்கன்றது அவர் வந்து அறிய போகிறதே இல்லை. இருந்தாலும் அவருடைய கடமையை நீங்கள் விளையாண்டுட்டு கொண்டாடிட்டு நீங்கள் உங்களுடைய வேலையை பார்க்க போவீங்க. ஆனால் அவர் விளையாண்டுட்டு அந்த விளையாட்டு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் அயராத அடுத்த முயற்சி, அடுத்த பயிற்சிக்கு போயிடுவார். நீங்கள் பாராட்டினதையும் அவர் வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டார். நீங்கள் ஒருவேளை அவர் சரியாக விளையாடலைன்னு நீங்கள் வந்து அவரை வந்து திட்டி இருந்தாலும் அவங்க வந்து அதை ஒரு பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அடுத்த முயற்சியையும் அடுத்த பயிற்சியையும் அவங்க வந்து அடுத்த ஸ்டெப்பாக அவங்க எடுத்துக்குவாங்க. அதனால் தொடர்ச்சியாக அவங்க வந்து முயற்சியும் பயிற்சியும் செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு இந்த திட்டுறதும் சரி ஒன்று தான், பாராட்டுறதும் ஒன்று தான், கைதட்டுறதும் ஒன்று தான். அவங்களுடைய நோக்கமெல்லாம் என்னென்னா, அன்றைய வேலையை அவங்க சிறப்பாக செஞ்சோமா, நம்ம இன்னைக்கு பயிற்சியை சிறப்பாக முடிச்சிருக்கோமா, புதிய டெக்னிக்கை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமா, புதிய திறமையை வளர்த்துக்கிட்டோமா அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கும். அதனால தான் அவங்களுடைய ஃபீல்டில் அவங்க ராஜாவாக இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இது வந்து ஒவ்வொரு துறைக்கும் நம்ம சொல்ல முடியும், ஒவ்வொரு மனிதருக்கும் நம்ம சொல்ல முடியும். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எல்லாமே வந்து நீங்களாக உருவாக்கி இருந்தீங்க அப்படின்னு சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா கட்டங்கள்லேயும் பல சிக்கல்கள் வந்தாலும் அந்த கட்டங்களில் நீங்கள் வந்து ஒரு சிறப்பான ஒரு முயற்சியை செஞ்சுருக்கீங்க, சிறப்பான பயிற்சி எடுத்து செஞ்சுருக்கீங்க, சிறப்பாக உங்கள் திறமையை வளர்த்துக்கிட்டே வந்திருக்கீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நீங்களும் ஒரு ராஜாவாக நீங்கள் மற்றவங்களுக்கு வந்து அறிமுகமாவீங்க. அந்த காலகட்டம் வந்து நிச்சயமாக வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் உங்களுடைய முழு முயற்சியை நீங்கள் தொடருங்க. அப்படி செஞ்சீங்கன்னா நீங்களும் ஒரு நாளைக்கு ஒரு பிரபலமானவராக ஆகலாம். பிரபலம் இல்லாத ராஜாக்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க இல்லைங்களா? குழந்தைங்களை கேட்டு பாருங்களேன், பிரபலமே இல்லைனாலும் தன்னோட அப்பாவை தான் ஹீரோன்னு சொல்கிறாங்க. எவ்வளவோ ஹீரோக்கள் உள்ள படங்களை அவங்க பார்த்தா கூட நிறைய குழந்தைகள் இப்போ சொல்கிறத நம்ம கேள்விப்படுறோம். உங்களுடைய ஹீரோ யாருன்னு கேட்டால் எங்களுடைய அப்பான்னு சொல்கிறாங்க. ஹீரோயின் யார் அப்படின்னு கேட்டால் எங்களுடைய அம்மா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவங்க அப்பாவையும் அவங்க அம்மாவையும் தான் அவங்க வந்து ஒரு கதாநாயகராகவும் கதாநாயகியாகவும் பார்க்குறாங்க வாழ்க்கையில். அதாவது அவங்களுடைய ராஜ்யத்தில் அவங்க வந்து ராஜாவாக வாழ்கிறாங்க, ராணியாக வாழ்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இதை தெரிஞ்சுக்கிட்டு இதை புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வந்து மற்றவங்களோட கம்பேர் பண்ணாமல், ஒப்பீடு செய்யாமல் நம்மளுடைய பாதையை நம்ம வந்து சிறப்பாக டிசைன் பண்ணுறோம், சிறப்பாக யோசிக்கிறோம், சிறப்பாக செயல் பண்ணுறோம். அந்த எண்ணங்களையும் நம்மளுடைய பேச்சுக்களையும் நம்மளுடைய முயற்சிகளையும் ஒரே நேர்கோட்டில் நம்ம வந்து கவனமாக நம்ம நகர்ந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம உருவாக்குற ராஜ்யத்தில் நம்ம ராஜாவாக இருக்கலாம், நம்ம ராணியாக இருக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி சொல்ல வர்ற கருத்துக்கு. இந்த மாதிரி வாழ்க்கை வந்து எல்லோருக்குமே சாத்தியம்தான் அப்படிங்கிறத தான் நம்ம சொல்ல வர்ற கருத்துங்க. இது வந்து புரியாத புதிர் இல்லை, புரியாத விஷயமும் இல்லை. அதனால் நீங்கள் புரிஞ்சு, நீங்கள் யோசனை பண்ணி நீங்கள் புரிஞ்சு முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு ராஜ்யத்தை உருவாக்க முடியும், நீங்கள் ஒரு ராஜாவாக வாழ முடியும் அப்படிங்கிறதான் நம்ம சொல்ல வர விஷயங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.